விஜய் கிட்ட காவேரி சொல்றாங்க, நான் மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே விஜய் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நான் அப்பா ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷமா பேசுறாரு. அப்படி காவேரி பாக்குறாரு. காவேரி நான் நினைச்சு கூட பார்க்கல காவேரி இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் உடனே போயிட்டு இதை தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஆனா என் வீட்டுல யார்கிட்டயுமே என்னால சொல்ல முடியல. ஏன்னா எங்க அம்மா எல்லாருமே என் மேல கோவத்துல இருக்காங்க. என்னால யார்கிட்டயுமே சொல்ல முடியல. அதனாலதான் உண்மை தெரிஞ்ச உடனே நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காவேரி வா காவேரி, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாம் வா அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. நீங்க வெண்ணிலாக்கு ஒரு முடிவு சொல்ற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாரு. எதுக்காக காவேரி இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஐயோ அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து காவேரி அப்படியே போறாங்க. விஜயை பார்த்துக்கிட்டே திரும்பி திரும்பி போறாங்க. அப்படியே விஜய் பயங்கரமா ஃபீல் பண்றாரு. நான் அப்பா வாயிட்டேன், நான் அப்பா வாயிட்டேன், ஐயோ என்னால சந்தோஷம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு அப்படி டான்ஸ்லாம் ஆடுறாரு. அப்படியே பாக்குறாங்க மாமி, என்ன என்னாச்சு இவனுக்கு, எதுக்காக இப்படிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க. என்ன விஜய் எதுக்காக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா, ஐயோ மாமி பாத்துட்டாங்களே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, எதுவுமே உண்மையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. என்ன விஜய் என்ன யோசிச்சுட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, டான்ஸ்லாம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மாமி, ஆமா ஆமா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு விஜய். என்னப்பா சொல்ல மாட்டியா என்ன அப்படின்னு அம்மா மாமி கேக்குறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, கண்டிப்பா நான் நேரம் வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஏதோ ஒண்ணு, சரி சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மாமி போறாங்க. அப்பா மாமி கிட்ட இருந்து தப்பிச்சோம், இல்லைன்னா அவ்வளவுதான் ஒரு வழி ஆயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இன்னும் சந்தோஷப்படுறாரு.